Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். புதுசாக பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றவங்களுக்கு நிறைய சந்தேகம் கேட்குறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான சந்தேகம், நாங்கள் உற்பத்திக்கு வந்துட்டோம்னா எங்களோட உற்பத்தியை தினசரி ஈவனாக ஒரே அளவாக உற்பத்தி பண்ண முடியுமா? விற்பனை வாய்ப்புங்கிறது வருஷம் ஃபுல்லாக ஒரே மாதிரி இருக்குமா? உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, நாங்கள் ஒரு நூறு கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் ஒரு நாளைக்குங்கிற கெப்பாசிட்டியில் ஒரு ஃபார்ம் தொடங்கினோம்னா தினம் நூறு கிலோ கரெக்டாக உற்பத்தி பண்ணிட முடியுமா? நூறு கிலோ மார்க்கெட்டிங்கில் விற்பனை ஆகுதுன்னா தினம் நூறு கிலோ கரெக்டாக விற்பனை ஆயிருமா? இது இன்வெஸ்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே பெரிய சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது. இதில் நிறைய விஷயம் நீங்கள் வந்து கற்றுக்க வேண்டியது இருக்குது. முதல்ல இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியை பற்றி பேசும்போது டெய்லி ப்ரொடக்ஷன் அப்படிங்கிற வார்த்தையை அங்கே உபயோகிக்க மாட்டாங்க. வீக்லி ப்ரொடக்ஷன் அப்படின்னு தான் உபயோகிப்பாங்க. அதே மாதிரி அந்த பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒவ்வொரு ப்ராசஸுமே வீக்லி ப்ராசஸ் தான். இப்போ நீங்கள் கம்போஸ்ட் ப்ரிப்பரேஷன்னா டூ வீக்ஸ், இரண்டு வாரத்துக்குன்னு வரும். அதுக்கப்புறம் ஸ்பான் மிக்சிங் பண்ணிட்டோம்னா இன்குபேஷனுங்கிறது இரண்டு வாரம், கேசிங் சாயில் போட்டால் ஃப்ளஷிங் வரைக்கும் ஒரு வாரம், ஃப்ளஷிங்லேருந்து அப்புறம் மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் தொடங்குறதுக்கு ரெண்டு வாரம், அப்புறம் ஹார்வெஸ்டிங் தொடங்கிருச்சுன்னா அந்த முடியறதுக்கு ஒரு ஒவ்வொரு ஃபார்மில் அவங்க செட்டப்புக்கு தகுந்த மாதிரி இரண்டு வாரம் மூன்று வாரம் வரைக்கும் ஹார்வெஸ்டிங் பண்ணுற ஒரு பழக்கம் இருக்குது. அப்போது ஒரு ப்ரொடக்ஷனுங்கிறது வாரத்துக்கு தான் நம்ம வச்சுக்க முடியுமே ஒழிய தினசரி நம்ம வச்சுக்க முடியாது. உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் பேக் கம்போஸ்ட்லேருந்து இந்த வாரம் ஹார்வெஸ்டிங் தொடங்குதுன்னா அப்போ ஆயிரம் பேக்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளஷிங்கில் நம்ம ஒரு பேக்குக்கு ஆவரேஜாக ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ எதிர்பார்க்குறோன்னு வைங்க. அப்போது ஆயிரம் கிலோவுக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ நம்ம மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் பண்ண வேண்டியது இருக்குன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது கிலோ ஒரு வாரத்துக்கு வந்து ஆவரேஜாக மிக துல்லியமாக நீங்கள் டிவைட் பண்ணி பிரிச்சுக்க முடியாது. அது தொடங்கும் போது நூறு கிலோ நூற்றம்பது கிலோவில் தொடங்கும். அடுத்த நாள் முந்நூறு கிலோ வரும், அடுத்த நாள் ஐநூறு கிலோ வரும், அதுக்கு அடுத்த நாள் நானூறு கிலோ போகும், அதுக்கு அடுத்த நாள் இரநூறு கிலோ போகும், அடுத்த நாள் டக்குன்னு முடிஞ்சு போயிடும். இப்படி தான் வந்து அதோட ப்ரொடக்ஷன் வந்து ஏற்ற இறக்கம் அப்படி மேலே ஏறி அப்படி இறங்கும். அதுதான் அதோட ப்ரொடக்ஷன்.
அப்போ இது ஈவனாக எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னா, அடுத்தடுத்த ஸ்டேஜில் நிறைய க்ரோயிங் ரூம்ஸ் இருக்கும். அப்போ இந்த ரூமில் இப்படி இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளஷிங் வருதுன்னா அடுத்த ரூம் செகண்ட் ஃப்ளஷிங்கு, அடுத்த ரூம் தேர்ட் ஃப்ளஷிங்கு, இதையெல்லாம் கால்குலேஷன் பண்ணி தான் ஒரு ஆவரேஜ் டெய்லி ப்ரொடக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுவும் வந்து அக்யூரஸியாக பண்ண முடியாது, எப்படி இருந்தாலும் அது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். இந்த ஒரு வாரத்துக்கான ப்ரொடக்ஷன் அவுட்புட் வந்துடும். அப்போ டெய்லி மார்க்கெட்டிங்க்கு போகும்போது பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியில் என்ன பண்ணுவாங்க, அதை ஸ்டோரேஜில் வச்சு இன்டர்நேஷ்னல் லெவலில் யூரோப்ல எல்லாம் வந்து ஹார்வெஸ்டிங் முடிச்சுன்னா நேராக ஸ்டோரேஜ் போயிடும். ஸ்டோரேஜில் இருந்து தான் மார்க்கெட்டிங்க்கு தினம் அளவாக கொண்டு போவாங்க. நம்ம இந்தியாவோட அட்மாஸ்பியருக்கு அது ஒத்து வராது. இந்தியாவில் குறிப்பாக ஊட்டியில எல்லாம் வந்து ஒரு ஹார்வெஸ்டிங் பண்ணிட்டு ஒரு இரவு கூட அந்த கம்பெனிக்குள்ளே அந்த காளானை வச்சிருக்கிறதுக்கு ஒரு உற்பத்தியாளருக்கு மனசு வராது, மனசு பத பதைக்கும். இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணி பேக் பண்ணிட்டா அது ராத்திரி ஒரு தூங்க போறதுக்கு முன்னால அது வெளியே ஏறிட்டாதான் அவர் நிம்மதியா நைட் தூங்குவார். அப்பதான் வந்து அவருக்கு தூக்கம் வரும். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, அது விலை ஜாஸ்தியோ குறைவோ விலையை ஏற்ற இறக்கமா அவர் அன்னைக்கு விற்பனை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போவார். அதனாலதான் இந்த விலை ஏற்ற இறக்கம் வர்றது, அதனாலதான். ரெண்டாவதான விஷயம் வந்து இது வந்து ப்ரொடக்ஷன்ல இருக்கிற பிரச்சனை. அதே கன்செப்ஷன், மக்களுடைய கன்செப்ஷன் எப்படி இருக்கு, மக்கள் உபயோகம் எப்படி பண்றாங்கன்னா, இப்போ அமெரிக்கா இருக்கு, ஆஸ்திரேலியா இருக்கு, வேற நாடுகள் இருக்கு. அவங்க வந்து தினசரி ஒரே மாதிரி தான் அவங்களோட ஃபுட் ஃபுட்டு இது இருக்கும், உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி பழக்க வழக்கம் இல்லை. காரணம் என்னன்னா, இங்கே நாள், நட்சத்திரம், கிழமை, முகூர்த்தம் இதையெல்லாம் பார்த்து தான் ஒரு சாப்பாடு திட்டத்தை கூட அப்படி தான் வடிவமைச்சிருக்காங்க. நம்ம ஊரில் என்ன ஆகும்னா, மஷ்ரூமை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், எல்லா உணவுகளுக்குமே இது பொருந்துது. இருந்தாலும் மஷ்ரூமுக்கு குறிப்பாக நான் வந்து நீண்ட காலமாக இதில் மார்க்கெட்டிங் இருக்கிறதுனால மஷ்ரூமை மக்கள் விரும்பி வாங்குறது வந்து நீங்கள் நம்ம ஆங்கில மாதங்களில் பார்த்தோம்னா ஒரு கேலண்டர் வெளியிடும் போதே அந்த கேலண்டரில் டெய்லி ஷீட் கேலண்டரை நீங்கள் பின்னால் திருப்பி பார்த்தீங்கன்னா அதில் முகூர்த்த நாட்கள்னு தனியாக ஒரு கட்டம் கட்டி போட்டிருப்பாங்க. அது எல்லாமே திருமணம் செய்யக்கூடிய நாட்கள். அந்த முகூர்த்த நாளையவே ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வளர்பிறை முகூர்த்தம், இன்னொன்று தேய்பிறை முகூர்த்தம். இப்போ இந்த திருமண விசேஷங்கள்ல எல்லாம் காளான் உபயோகப்படுத்துறாங்க. அப்படின்னா எப்ப திருமண விசேஷங்கள்ல காளான் உற்பத்தி பண்றது? பெரும்பாலும் இந்த வளர்பிறை முகூர்த்தங்கள்ல தான் உபயோகப்படுத்துவாங்க. தேய்பிறை முகூர்த்தத்துல சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வைப்பாங்க, ஒரு சீர் வைப்பாங்க, ஒரு வீட்டுக்கு புதுசாக குடி போகிற கிரகப்பிரவேசம் வைப்பாங்க, அந்த மாதிரி தான் வைப்பாங்க. பெரிய பெரிய மேரேஜ், பெரிய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து வளர்பிறை முகூர்த்தத்தில் தான் வைப்பாங்க. அப்போது ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட அந்த மஷ்ரூமோட விற்பனை வந்து தேய்பிறை முகூர்த்தத்தில் அவ்வளோ இருக்காது, வளர்பிறை முகூர்த்தத்தில் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு ஜனவரி பத்தாம் தேதி ஜனவரி பதினஞ்சாம் தேதி தை மாதம் தொடங்குது. தை மாசத்துல முகூர்த்தம், இந்த இந்த வளர்பிறை முகூர்த்தத்துல கூட நாங்கள் கேலண்டர் எடுத்து அனலைஸ் பண்ணதுல என்னன்னா, ஆடி மாசத்துல ஒரு வளர்பிறை முகூர்த்தம்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அதுல வந்து வளர்பிறை முகூர்த்தத்துக்கு குறிப்பிட்டாலும் ஆடி மாசத்துல அந்த முகூர்த்தத்துல ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க. புரட்டாசி மாசம் ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க. சித்திரை மாசம் ஃபங்க்ஷன் வைக்க மாட்டாங்க. சித்திரை மாசத்துலயும் ஆடி மாசத்துலயும் புரட்டாசி மாசத்துலயும் வளர்பிறை முகூர்த்தம் வந்து குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட அந்த நாள்ல ஃபங்க்ஷன் நடக்காது. அப்போ ஃபங்க்ஷன் நடத்துறதுக்குன்னு அந்த மாதங்கள், நிலாவோட அந்த வளர்பிறை தேய்பிறை இது எல்லாம் அனுசரிச்சு தான் அவங்க ஃபங்க்ஷன் வைப்பாங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட ஃபங்க்ஷன் நாள் இருக்கு வைங்க, ஒரு சிறப்பான இன்னைக்கு வந்து சிறப்பான முகூர்த்த நாள்னு ஒரு வைகாசி மாசத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ஒரு லட்சம் கல்யாண மண்டபம் இருக்குதுன்னா எழுபதாயிரம் கல்யாண மண்டபத்துல காளான் தேவைப்படும். தோராயமா நீங்க ஒரு தேதி எடுத்துக்கோங்க. வைகாசி மாசம்ங்கிறது மே மாசம், ஆங்கில மாசம் பதினஞ்சாம் தேதி தொடங்குது. ஒரு மே மாசம் இருபதாம் தேதியோ மே மாசம் இருபத்தஞ்சாம் தேதியோ அந்த வளர்பிறை முகூர்த்தம் வந்துருச்சுன்னு நீங்க வச்சுட்டீங்கன்னா, ஒரு எழுபதாயிரம் கல்யாண மண்டபத்துல நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு காளான் தேவைப்படுதுன்னா கரெக்டா மே மாசம் இருபத்தஞ்சாம் தேதி எழுபதாயிரம் கல்யாண மண்டபத்துக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ரெஷ் மஷ்ரூமை உற்பத்தி பண்ண முடியுமா யாருனாலையாவது? அவர் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கட்டும், சின்ன ஃபார்மா இருக்கட்டும், பெரிய ஃபார்மா இருக்கட்டும், ஒரு தேதி குறிப்பிட்டு அந்த அன்னைக்கு உபயோகத்துக்கு தயாராயிட்டோம். ஆனா அந்த தேதி குறிப்பிட்டு விளைச்சலுக்கு ஒரு வியா விவசாயினால பண்ண முடியுமான்னா கண்டிப்பா பண்ணவே முடியாது. அதை எப்படி மேனேஜ் பண்ணணும்னா அது ஒன்லி ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்கணும், இல்லை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கணும். முகூர்த்தம்லாம் வந்துச்சுன்னா மூணு நாள் நாலு நாளைக்கு முன்னாலேயே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழகத்துல எப்படி உணவு பழக்கம் இருக்குன்னா, புரட்டாசி மாசம் வந்துட்டா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. புரட்டாசி மாசத்துல இருக்கிற எல்லா சனி ஞாயிற்றுக்கிழமையிலையும் ஏராளமான காளான் தேவைப்படும். அந்த நேரத்துல எல்லாம் பயங்கரமான தட்டுப்பாடா இருக்கும். ஒரு இரநூறு கிராம் பேக்கெட் வந்து நூறு ரூபாய்க்கு கூட விற்பனையாகும். ஆடி மாசம் வந்துருச்சுன்னா எங்க கொங்கு மண்டலத்துல எல்லாம் கடா வெட்டுன்னு வைப்பாங்க. கடா வெட்டு விருந்து நடத்தும் போது அந்த விருந்துக்கு வர்ற நாலு பேர் வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்காக கண்டிப்பா காளான் வாங்கி விருந்து உபசாரம் பண்ணுவாங்க. அந்த டைம்லையும் நிறைய தேவைப்படுது. மார்கழி மாசம் வந்துருச்சுன்னா எல்லாம் இந்த சபரிமலை அந்த மாதிரி மாலை போடுற சீசனு. ஒரு வீட்டில் ஒருத்தர் மாலை போட்டாருன்னா அந்த வீட்டில் வந்து இறைச்சி வாங்க மாட்டாங்க, கண்டிப்பாக காளான் தான் வாங்குவாங்க. அந்த நேரத்தில் காளானோட உபயோகம் மிக மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த முகூர்த்தம், வளர்பிற முகூர்த்த நாள், புரட்டாசி சனி ஞாயிறு, மார்கழி மாதம், இந்த மாதிரி மாதங்கள்ல எல்லாம் வந்து உபயோகம், மக்களோட உபயோகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இது உலகளாவ எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிற அந்த விஷயம். நம்ம இந்தியாவில் தமிழ்நாடு, இந்த சவுத் இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த உற்ப உபயோகம்ங்கிறது இப்படி மாறி மாறி ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அப்போது உற்பத்தி ஏற்ற இறக்கமாக இவங்க என்னைக்கு சாப்பிட்றாங்களோ அந்த அன்னைக்கு கரெக்டாக உற்பத்தி பண்ணி மார்க்கெட்டுக்கு கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையில்லாதப்போ உற்பத்தியை நிறுத்தி வைக்கிறது, லைட் மாதிரி சுவிட்ச் சுவிட்ச் போட்டோன்னா வர்றது, சுவிட்ச் ஆஃப் பண்ணணும்னு நிற்கிற மாதிரிலாம் இதில் பண்ண முடியாது. அப்போது இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு கற்றுக்கணும். அப்போ தான் மேனேஜ் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் ஒரு எந்த அன்னைக்கு இது சீசனாக வந்து மஷ்ரூம் உற்பத்தி பண்ணுறவங்களும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வெறும் முகூர்த்த நேரத்துக்கு மட்டும் காளான் வர்ற மாதிரி செட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அது அவ்வளோ துல்லியமாக செட் பண்ண முடியாட்டியும் கூட தோராயமாக ஓரிரு நாள் முன்னாலேயோ அல்லது ஓரிரு நாள் பின்னாலேயோ விளைச்சல் வர்ற மாதிரி அதுக்கு மட்டும் சீசனுக்கு மட்டும் உற்பத்தி பண்ணுற உற்பத்தியாளர்களும் இருக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் நிரந்தரமாக ஒரு தொழில் செய்யணும், இது ஒரு பிஸ்னஸாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு லேபர் வச்சுருப்போம், ஒரு பத்து பேர், அந்த பத்து பேருக்கு தொடர்ச்சியாக வேலை கொடுக்கணும் அப்படின்னா அந்த உற்பத்திங்கிறது ஒரு சின்ன வே வேறுபாட்டோட தினசரி வந்துட்டே இருக்கும். அப்போது ஒரு உற்பத்தியாளர்னால பெரிய முகூர்த்தத்தன்னைக்கு கொடுக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. வியாபாரம் ஆகாத நாளில் அவர் ஏதாவது விலையை குறைச்சி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விலையை பொறுத்தளவுக்கு உற்பத்தியாளர் ஒரு விற்பனை இல்லாத நாளில் விலையை குறித்து கொடுக்குறாருன்னா, விலையை குறைச்சி கொடுக்குறாருன்னா அவர் வந்து ஒரு முகூர்த்த நாளில் அந்த விலையை உயர்த்தி வச்சு அதை ஆவரேஜாக அவர் பண்ணிக்குவார். அவரோட உற்பத்தியிலிருந்து அவருக்கு வர்ற வருமானம் சரியாக வந்துடும். ஆனால் அந்த உற்பத்தியை கரெக்டாக சீராக பண்ணுறதும் அல்லது விற்பனையை சீராக பண்ணுறதுங்கிறது இதில் நடக்க முடியாத காரியம். இது எப்பவுமே நடக்கவே நடக்காது. இணையாத இரு கோடுகள்னு சொல்லுவாங்க ரயில் தண்டவாளத்தை. தண்டவாளம் ரெண்டு இருக்கும், ரெண்டு பக்கம் போயிட்டே இருக்கும், அது ரெண்டும் ஒரு நாளும் சேரவே சேராது. அது சேர்ந்துச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆயிடும். அதே மாதிரி தான் முகூர்த்த நாளில் காளான் விளைய வைக்கிறதும் இணையாத இரு கோடுகள் தான். நம்ம அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். மார்க்கெட்டிங்கை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா தினசரி ஈவனாக ஒரு ஹோட்டல் சப்ளை, ஹோட்டலில் சமைக்கிறது, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சமைக்கிறாங்க, ஒரு ஸ்கூல் காலேஜ் ஹாஸ்டலில் இருக்குது, ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்க கேண்டீன் இருக்குது, இந்த இடத்துல சமைக்கிறதெல்லாம் வந்து ஈவனாக வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் அந்த டிஷ் வச்சுருக்குன்னா அது வந்து ஒரே நேர்கோட்டில் போயிட்டு இருக்கும். இந்த ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா அதை மேனேஜ் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுனாலையும் முடியாது. நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மஷ்ரூம் உற்பத்தியாளர் அவர் வீட்டு கல்யாணத்துக்கு அவரோட ஃபார்மில் ப்ரொடக்ஷன் இல்லாமல் வெளியே விலைக்கு வாங்கி சமைச்சதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போ யாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு ப்ரொடக்ஷனை உயர்த்தவோ ப்ரொடக்ஷனை தாழ்த்தவோ முடியாது. பொதுவாக இப்போ இந்த இதை வந்து சந்தேகப்படுறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம உற்பத்தி பண்ணால் விற்பனை வந்து நம்ம இப்போ மொத்தத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன், ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருக்குன்னா அதை ஒரு மூணாக பிரிச்சுக்கலாம். இது எல்லா தொழிலையுமே அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நூறு நாட்கள் வந்து முகூர்த்தமாக இருக்கிற நாளாக வச்சுக்கலாம். முகூர்த்தம், வளர்பிற முகூர்த்தம், அதுக்கு முன்னால் ரிசப்ஷனு, அதுக்கு பின்னால் வர்ற பெண் அழைப்பு, மாப்பிள்ளை அழைப்பு, பொண்ணு மாப்பிள்ளை விருந்து, இந்த மாதிரி ஒரு நூறு நாள் வந்து எப்போவுமே பிஸியாக தான் இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மஷ்ரூம் சாப்பிட்றாங்க. அந்த ஞாயிறு சனி ஞாயிறு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். அந்த சனி ஞாயிறு எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம்னா ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு சனி ஞாயிறு ரெண்டு நாள் சேர்த்துனீங்கன்னா நூறு நாள் ஏகதேசம் ஆச்சு. அந்த நூறு நாளும் வந்து தட்டுப்பாடாக தான் இருக்கும். இந்த முகூர்த்தத்துக்கு ஒரு நூறு நாள் டிமாண்டாக இருக்கும், சனி ஞாயிறுக்கு ஒரு நூறு நாள் டிமாண்டாக இருக்கும். அப்புறம் இந்த புரட்டாசி, இந்த மாலை போடுற மாதம், மார்கழி மாதம், இந்த மாதத்துல எல்லாம் ஸ்பெஷலாக வந்து ஒரு ஐம்பது அறுபது நாள் வந்து தட்டுப்பாடாக இருக்கும். முந்நூறு நாள் ஓடிடும், எப்படி இருந்தாலும் டிமாண்டாக தான் இருக்கும். நீங்கள் ஈவனாக ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணீங்கன்னா உங்கள் ப்ரொடக்ஷனை ஈஸியாக ஒரு முந்நூறு நாள் வித்துற முடியும். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது நாள் தான் வந்து ஆடி மாதத்தில் ஏதாவது டல் சீசன் ஆயிரும், வேறு ஏதாவது மழை காலத்தில் வந்து ப்ரொடக்ஷன் ஆயிரும், டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இப்போ சென்னை இருக்குது, சென்னையில் வந்து புயல் அடிச்சிருச்சு, கடை வீதிக்கே மக்கள் நடமாட்டமே இல்லை, நாலு நாளாக தொடர்ந்து மழை பெய்யுதுன்னா அந்த மாதிரி நேரத்தில் வியாபாரம் பாதிக்கிறது உண்டு. ஒரு காளான் உற்பத்தியாளர் முந்நூறு நாளை பேலன்ஸ் பண்ணிடலாம். இந்த ஒரு ஐம்பது அறுபது நாள் தான் வந்து விற்பனையாகாமல் தேங்கி இருக்கிறது, விலை கம்மியாக விற்கிறது, இதெல்லாம் வந்து எல்லா தொழிலும் இருக்கிறதா. இந்த அறுபது நாளைக்கு பயந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராமல் இருக்க முடியாது. ஏன்னா முந்நூறு நாள் நமக்கு அட்வான்டேஜாக போகுது, ஒரு அறுபத்தஞ்சு நாள் தான் நமக்கு வந்து இடையூறாக இருக்குது அப்படின்னா இந்த முந்நூறு நாள்ல அறுபது நாள் பார்த்தீங்கன்னா அஞ்சுல ஒரு பங்கு டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் ஒரு ஆண்டு சராசரி உற்பத்தி பண்ணீங்கன்னா அதில் ஒரு எண்பது பர்சன்ட் ஈஸியாக நீங்கள் விற்றுருவீங்க. ஒரு இருபது சதவீதம் விற்பனை வாய்ப்பு க வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பெரிய இழப்பு ஏற்பட்டுருக்காது. நீங்கள் அப்படியே அந்த இருபது பர்சன்ட் நாளில் வந்து விலை குறைவாக விற்றா கூட மேஜராக இருக்கிற அந்த முகூர்த்த நாளில் அந்த விலையை ஆவரேஜ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு பொருள் ஈட்டிட முடியும். அதனால இந்த ஃபார்ம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர விரும்புகிறவங்க இந்த உற்பத்தி சாரி ஈவனாக இல்லாதது, வியாபாரம் ஈவனாக இல்லாததை பார்த்து பயந்து ஒதுங்க வேண்டியதில்லை. எப்படி இருந்தாலும் இந்த விவசாய பொருளை உற்பத்தி பண்ணி தான் தீரணும், மக்களுக்கு இது தேவையாக தான் இருக்குது. அதனால இன்னும் எவ்வளோ மஷ்ரூம் ஃபார்ம் வந்தாலும் மக்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி பண்ண முடியாத நிலைமையில தான் இருக்குது. அதனால இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த ஃபீல்டுக்கு வாங்க, எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தொழிலுக்கு வர விரும்புனீங்கன்னா, எங்கள் ஃபார்மை பார்வையிட விரும்புனா எங்கள் ஃபார்மை பார்வையிட ஒரு முதல்ல சொல்லி வச்சுட்டு வரலாம். ஃபார்மை பார்வை பார்வையிட ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் கட்டணம் வாங்குகிறோம். இல்லை நீங்கள் முழு ப்ரொடக்ஷன் சம்மந்தமான ட்ரைனிங் எடுக்கணுன்னாலும் நீங்கள் முதல்லயே சொல்லி வச்சிங்கன்னா உங்களுக்கு பயிற்சி அளிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு எந்த தேவை இருந்தாலும் எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.